நாங்கள் காசி, அதாவது வாரணாசி வந்து தான் நாங்கள் அயோத்தியாவுக்கு நாங்கள் கிளம்புனோம். அந்த அயோத்தியாவுக்கு போகிறதுக்கு அங்கே நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது. ஆனால் டைம் கொஞ்சம் 5 ஹவர் 6 ஹவர் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்தே பாரத்தில் போகிறோம். சரி, அதுவும் போய் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமேங்கிறதுக்காக தான் ஒரு தடவை ட்ராவல் பண்ணலான்னு போனோம். அது 2.5 மணி நேரத்தில் எங்களுக்கு அயோத்தியா கொண்டு விட்டுடுச்சு. அந்த ட்ரெயினில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குப்பா, அதனால தான் நான் அதை பார்த்தோம். ஃபுல்லாக ஏசி தான் அது, எல்லாமே டிஸ்பிளே இருக்குது. எவ்வளோ கிலோமீட்டரில் போகுது, அதே மாதிரி எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகுது அப்படின்றத காட்டுது. எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், எந்தெந்த டோர் எப்படி எப்படி ஓப்பன் பண்ணணும், அந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் அதுவே காட்டுது. டிஸ்பிளே வேறு அங்கே வச்சுருக்கான். அந்த டிஸ்பிளேலையும் எல்லாமே ரிலே ஆகுது. நம்ம எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி மூடணும். அதே மாதிரி இந்த பெரிய பெரிய கண்ணாடி வச்சுருக்கான். அந்த கண்ணாடியில் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, வெயில் வேணான்னா க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு கர்டன்ஸு, அதேமாதிரி அந்த வெயில் வேணும்னா திறந்து விட்டுக்கலாம், வேணான்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் நல்ல ஒரு மாட்ரேட்டாக ஒரு க்ளோஸ் வச்சுருக்காங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்கள், எப்படி அப்படியே சூரியனே கூட அப்படியே மைல்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் எமர்ஜென்சிக்கு எக்ஸைட்டு, அதுக்குண்டான அலாரம் எல்லாமே வச்சுருக்காங்க நம்மளுக்கு. பெரிய நல்ல அந்த டிஸ்பிளேயில் வந்து டாய்லெட் எப்படி யூஸ் பண்ணணும், இந்த வண்டி எப்படி திறக்கணும், அப்புறமா அந்த ஏசி டெம்பரேச்சர் வேணான்னா எப்படி க்ளோஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறான். ஏறின கொஞ்ச நேரத்துலேயே எங்களுக்கு 2 பாட்டில் தண்ணி கொடுத்தாங்க, ஆளுக்கு ஒரு பாட்டில் தண்ணி. ஃபுட்டு கூட கொடுத்தாங்க எங்களுக்கு. கட்லெட்டு, ஒரு மசாலா டீ கொடுத்தாங்க. அதுவும் நம்ம தான் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கணும். இப்படி இது மாதிரி நிறைய அது பாருங்கள், டோர் கூட பாருங்கள், ஆட்டோமேட்டிக் டோர் அது. அதில் க்ரீன் கலர் லைட்டாக இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணால் அது நம்மளே உள்ளே போகலாம். கால் வச்சுக்கிறதுக்கான நல்ல ஒரு 2 பக்கம் அந்த ஃபுட் ரிப் வச்சுருக்காங்க 2 பக்கமும். அங்கேயே வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கும் 2 பக்கம் 2 இந்த தண்ணி ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்த போல் பண்ண சார்ஜரும் வச்சுருக்காங்க கீழே. அது நம்ம சீட்டுக்கு கீழே சார்ஜரும் வச்சுருக்காங்க. எல்லாமே அதாவது வந்து கூலிங் ஜாஸ்தியானால் நம்ம கால் கீழே வைக்க முடியாது இல்லைங்களா, அதுக்காக அது மேலே வைக்க சொல்லிட்டு பாருங்கள், இப்படி இப்படி வைக்க சொல்கிறது, இப்படி வைக்கிறதுக்கும் அவங்களே சொல்லித் தராங்க. தண்ணி பாட்டில் 2 கொடுத்தாங்க. அப்புறமா நாங்களும் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம். அவங்க கொடுத்தது அந்த லஞ்ச் எல்லாமே கொடுத்தாங்க. பர்கர் கொடுக்குறாங்க. யாருக்கு என்ன வேணுமோ நம்ம டிக் பண்ணலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் டேபிள் மேலே கிடச்சி, ரிட்டன் வரும்போது எங்களுக்கு சீட்டு பின்னாடி இருக்கிற அந்த இதில் தான் கிடச்சிது. இதில் தான்ப்பா நாங்கள் போனோம். தண்ணி பாட்டில் 2 வச்சோன்னு நாங்களே கொஞ்சம் மசாலா டீயும் கலந்துக்கிட்டோம். அது நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட்ணுன்னு சொன்னதால் நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டோம் தண்ணியெல்லாம். இங்கே பாருங்கள், அவங்களாம் சாப்பிட்றாங்க பாருங்கள். அந்த மாதிரி லஞ்ச் பேக் டேபிள் கூட இருந்துச்சு. ஆனால் நாங்கள் 2 பேருன்றதால நாங்கள் இந்த மாதிரி வந்துட்டோம். அப்புறம் 3-4 பேராக உட்காரவங்களுக்கு அழகாக கொடுக்குறாங்க அந்த மாதிரி ஸ்டாண்டோட. பாருங்கள், கேக் ஒன்று கொடுத்தாங்க. அந்த மசாலா டீ தூள் கொடுத்தாங்க. வெந்நீர் சுடு தண்ணி கொடுக்குறாங்க. அதை நம்மளே போட்டு இந்த மசாலா சாயின்ட்டு அதை நாங்கள் போட்டு நல்லா சுடு தண்ணியில் போட்டு கலக்கி அதிலே சர்க்கரை எல்லாமே சாய் சம்மந்தமாக எல்லாமே கலந்துருக்கு. அதான் அந்த ஃபன் கப்புன்னு சொல்லிட்டு கேக்கு அதையும் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு ஒரு 2.5 மணி நேரம் போனதே எங்களுக்கு தெரியல. அதுதான் உண்மையான வார்த்தை. ஏசி ஆஃப் பண்ணவே இல்லை. நம்மளுக்கு தேவைன்னா மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம் சைடில் வச்சு.
எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணி நல்லா ஊருக்கு போகலாம். பட் அதை விட பெரிய விஷயம் டைம் சேவர்ன்றது ஒன்று இருக்குது இல்லைங்களா? இதில் ரொம்ப டைம் சேவ் ஆச்சு. 6 மணி நேரம் போகக்கூடிய அந்த ஊருக்கு எங்களுக்கு 2.5 மணி நேரத்தில் கொண்டு விட்டுட்டான். அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். இப்படி தான் நாங்கள் நல்லா ஜாலியாக போனோம். எல்லாருமே ஒரு தடவை ட்ராவல் பண்ணலாம். பயங்கர காஸ்ட்லியாக இருந்தாலும் டைம் சேவ் ஆகுது, இதுதான் மெயின். அதில் ஆனால் ட்ரெயினோட போகிறதுக்கு எந்த வைப்ரேஷனுமே எங்களுக்கு தெரியல, அதுவும் சொல்லணும். ஒரு டூ வீலரில் போனால் கூட கொஞ்சம் ஒரு வைப்ரேஷன் வரும். ஆனால் இதில் அந்த மாதிரி எந்த வைப்ரேட்டுமே இல்லை. நல்ல ஒரு ஜாலியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம் இதை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாமே ஒரு தடவை போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபேர் நாங்கள் போனது ரொம்ப கம்மி தான், 700 சில்லற ரூபா தான். 2.5 மணி நேரத்துக்கு ஒரே ஸ்டேஜ் தான். ஆனால் அதுவே 2.5 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு. ஆனால் அடுத்தடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி காசு இருக்கும்னு நினைக்கிறேன். சாதா ட்ரெயினில் போனால் 300 ரூபா, 200 ரூபாய்க்குள்ளே முடியாது. இது 700 சில்லற ரூபாய் ஆகிடுச்சு. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடி எதுவும் எங்களுக்கு தெரியலப்பா. அவ்வளோதான். நாங்களும் ட்ரெயினில் போய்ட்டு ரீச் ஆகிட்டோம். அயோத்தியா இறங்கிட்டோம். ராமரை பார்க்குறதுக்கு வாங்க, அயோத்தியாவில் ராமரை பார்க்கலாம்.